Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் சார் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லக்கூடிய சிவபெருமானை கும்பிட்டா முருகனை கும்பிட்டா பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த முருகனை கும்பிட்டா சிவபெருமானை கும்பிட்டா பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. என்ன சார் குழப்புறீங்க? சாமி மலை போனால் முருகனை கும்பிட்டாலே சிவபெருமானை கும்பிட்டா பலன் கிடைக்கும்னு சொல்கிறீங்க. ஆனால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணால் விநாயகர் தெரியக்கூடிய அற்புதமான ஒரு சேத்திரம் இருக்குது. நிகழ்காலத்தில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. இந்த ஊரையும் கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் யாரும் இந்த ஊரை பிரகடனப்படுத்தப்பட்டதில்லை. அறிவியலை கடைசியில் சொல்லி ஆன்மீகத்தை முறையை சொல்கிறேன். திண்டிவனம் டு திருவண்ணாமலை, திண்டிவனம் டு செஞ்சி போகிற வழியில் தீவனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது மெயின் ரோட்டில். இந்த தீவனூரில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோயில். நம்மளுடைய Makkal TV நிகழ்ச்சியில் விநாயகர் திருத்தலங்களில் இந்த ஆலயத்தை ஏற்கனவே உங்ககிட்ட வழங்கியிருக்கிறேன். இதில் சிறப்பு நிகழ்ச்சியாக சொல்கிறேன். இந்த தீவனூர் இந்த ஊர் பேர். திண்டிவனத்தில் இருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஊர் இருக்குது. இந்த தீவனூரில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் பார்க்குறதுக்கு பார்த்தா அங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கும். என்னடா இவர் விநாயகர்னு சொல்கிறாரு, சிவலிங்கம் இருக்குன்னு பார்த்தா அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது விநாயகர் தெரிவார். இதுதான் பெரிய அதிசயமான ஒரு நிகழ்வு. அதனால தான் சொன்னேன், அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா மட்டும் இல்லை, அப்பனை பார்க்க போனால் என் ஆணை முகத்தையும் பார்க்கலாங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த தீவனூர். இந்த தீவனூரில் பாலாபிஷேகம் பண்ணோம்னா அவருக்கு விநாயகருடைய உருவம் தெரியக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. இவருக்கு நெற்கொத்தி விநாயகர் அப்படின்னு ஒரு திருநாமம் உண்டு. அது என்ன சார் அது நெற்கொத்தி விநாயகர் அப்படின்னா, முன்னொரு காலத்தில் இந்த ஏரியாவை சுற்றி விவசாயங்கள் செழிப்பு பெறும் பொழுது நெற்களுக்கு வந்து எலிகள்னாலையும் பட்சிகள்னாலையும் பாதிப்பு ஏற்பட்டதாகவும், அதுபோக பல விலங்கினால் பாதிப்பு ஏற்பட்டதாகவும், இதை பாதுகாப்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானிடம் வேண்டிக்கிறாரோ அல்லது அந்த பிள்ளையாரிடம் வேண்டிக்கிட்டதாகவும் வச்சாலும், இவர் அந்த நெற்களை பாதுகாத்தனால் இன்றளவும் கூட மயிலத்தில் இருந்து தீவனூர் முடிக்க, செஞ்சியிலிருந்து தீவனூர் முடிக்க, அடுத்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து SRM சிட்டின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஊரில் இருந்து, அதாவது செங்கல்பட்டுலேருந்தே எடுத்துக்கலாம். இந்த ஊரில் இருந்து இந்த தீவனூர் முடிக்க விவசாயம் செழிப்பும் பெற்றால் முதல் நெற்கண்டை, முதல் நெற்கதிர்களை ஒரு மஞ்ச பயிர், ஏன்னா மஞ்ச பை மங்களகரமான அர்த்தம், தீவனூர் விநாயகருக்கு படைக்கிறதுனால நெற்கத்தி விநாயகர்னு பேர். அற்புதமான ஆலயங்களையும் அதிசயமான விஷயங்களையும் ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் மக்கள் வழியை தவிர வேறு எதிலையும் காண கிடைக்காத அற்புதமான ஆலயம் இந்த நெற்கத்தி விநாயகர். ஊர் தீவனூருங்கிற சிறுசாக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு சென்று வரும் பொழுது உன்னுள்ளும் தெய்வம் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். சார் இந்த வார்த்தையை நீங்கள் அடிக்கடி சொல்கிறீங்களே, இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அண்டச்சாரம் அப்படின்னு அர்த்தம். தொந்தி பாப்பான்னு பேர் விநாயகருக்கு. இந்த தொந்தியாகப்பட்டதில் தான் அந்த நம்ம எல்லாருமே உள்ளே அடங்கியிருக்கோம். நீங்கள், நான், கேமரா, மீடியா எல்லாருமே. அதனால தான் அவன் வந்து அண்டங்காப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அவருக்கு தொந்தி பாப்பான்னு பேர். அந்த அண்டத்தையெல்லாம் காப்பவன் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலையின் சொரூபமான சிவபெருமான் உள்ள காட்சி கொடுக்குறான்னா எவ்வளோ பெரிய ஆலயம், எவ்வளோ பெரிய வலிமை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அறிவியல் சார்ந்த விஷயம், உன் மனம் எதையோ தேடிக்கொண்டு இருக்கிறது. கஷ்டம் வரும் பொழுது ஒரு காசு கொடுக்கக்கூடிய தெய்வமும், கஷ்டம் வரும் பொழுது தெய்வத்தை நிந்திக்கக்கூடிய அமைப்பையும், கஷ்டம் வரும் பொழுது உறவினர்களுடைய வருகையும், கஷ்டம் இல்லாத பொழுது உறவினர்களுடைய நிந்தலுக்கும் ஆளாகிறாயா, கவலைப்படாதே, தீவனூரில் இருக்கக்கூடிய என்னை வந்து சரணாகதியால உனக்கு ஏற்றமும் வாழ்க்கையும் தருகிறேன்னு சொல்லக்கூடிய தீவனூர் விநாயகரை வணங்குறேன். இந்த தீவனூர் விநாயகரில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, நிதானித்து செலவு செய்யுங்கள். எதற்கு எதற்கு உகந்ததுன்னு செலவு செய்யக்கூடிய அமைப்பில் இப்போ உலகம் இருக்குது. எல்லாத்துக்கும் செலவு செய்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுங்கிற அமைப்பை ஏற்படுத்துவன். நிதானித்து எதை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குவீங்க. நிதானித்து செயல்திறன் படுத்தக்கூடிய அமைப்பை, மனிதனுக்கு எத்தனை தானம் இருந்தாலும் நிதானம் வேணும். நம்ம எந்த தானம் வேணால் கொடுக்கலாம், எந்த தானம் வேணால் பெறலாம். ஆனால் இறைவனுடைய அனுகிரகத்தினால் பெறக்கூடிய தானம் நிதானம். அந்த நிதானத்தை தீவனூரில் இருக்கக்கூடிய தெய்வமே வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நிலவு தான். மீண்டும் வலியுறுத்தினேன். திண்டிவனத்திலிருந்து 10 கிலோமீட்டர் திண்டிவனம், திருவண்ணாமலை, திண்டிவனம், செஞ்சி ஆகிய ஆலயங்கள் ஊர்களுக்கு செல்லக்கூடியவங்க திண்டிவனத்திலிருந்து 10 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வணங்குனீங்கன்னா அஷ்டமா சித்திகளையும் ஆற்றலையும் வெல்லக்கூடிய அமைப்பையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பையும், மேலும் அப்பனும் மகனும் ஒன்றே, நாம் தான் இறைவனை எவ்வழியாக நோக்கிறோமோ அவ்வழியாக பார்க்கிறோம்னு ஒரு அரிய நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவனூர் விநாயகரை சென்று வணங்குங்கள். மனம் சார்ந்த பிரச்சனைகளை நீக்கிறது மட்டும் இல்லாமல் நிதானத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். எல்லோருமே நிதானம் இல்லாமல் போகிறோம். வீட்டுக்கு போய் நிதானமாக இருக்கிறதோ ஆஃபீஸுக்கு போய் நிதானமாக இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை. வாழ்க்கையில் எந்த நாளும் எப்பொழுதும் நிதானமாக இருந்தால் ஆபத்துகள் வந்தாலும் கூட அதை வெற்றி கொண்டு நம்ம ஜெயிக்கலாங்கிற ஒரு ஆற்றலை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த தீவனூர் விநாயகரும். விநாயகரோட காலகட்டம் இல்லாமல் ஏன் இந்த விநாயகரை ஏற்றுறோம் அப்படின்னா, வர இருக்கக்கூடிய அக்னி நட்சத்திரம் மற்றும் வெயில் காலங்களினால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை நிதானமாக வெற்றி கொண்டு நம் அனைவரும் நோய் நொடிகளுடைய தாக்கம் இல்லாமலும் பொருளாதாரமும் நாடு வளமும் வளம் பெறவும் தொற்று நோய் கிருமிகள் இனிமே தமிழகத்தில் அண்டாமல் இருப்பதற்காகவும் நெல்குத்தி விநாயகராகிய தீவனூர் விநாயகரை வணங்கி, நான் மட்டும் வணங்குவது மட்டும் இல்லாமல் Makkal TV நேயர்களாக நீங்கள் அனைவரும் பிரார்த்தனை பண்ணி ஒரு முறையாவது தீவனூரில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு சென்று வணங்குங்கள். நமக்கு வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையும் நீங்குன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாடுமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.